திருப்பரங்குன்றத்தில் இன்றைய தினம் மாநில அரசினுடைய உறுதியான நடவடிக்கையால் வழக்கமாக தீபம் ஏற்றப்படுகிற இடத்தில் கார்த்திகை தீபம் என்பது ஏற்றப்பட்டிருக்கிறது. இத்தகைய உறுதியான முயற்சியை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அவர்கள் அவர் குறிப்பிட்ட புதிதாக தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்ட இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று அதற்கு பாதுகாப்பாக உயர்நீதிமன்ற காவல் பணியில் இருக்கக்கூடிய மத்திய பாதுகாப்பு படையை பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அந்த மத்திய காவல் படையை சார்ந்தவர்கள் நீதிமன்ற பாதுகாப்புக்காக வந்திருக்கிறார்களே தவிர வேறு பணிகளில் அவர்களை ஈடுபடுத்துவது என்பது ஒரு அத்துமீறிய செயல். நீதிபதி GR Swaminathan அவர்கள் ஒரு மோதல் போக்கை மாநில அரசாங்கத்தோடு ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடிய வகையிலே தான் இத்தகைய உத்தரவை விட்டிருக்கிறார். கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களுடைய விருப்பமே தவிர அது குறிப்பிட்ட இந்த இடத்தில் தான் ஏற்ற வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பது என்பது யாராலும் ஏற்கத்தக்க முடியாத ஒரு விஷயம். ஆகவே திரு GR Swaminathan அவர்கள் நீதிபதியாக நீடிப்பதற்கே தகுதியற்றவர். இப்படி மக்கள் மத்தியிலே மோதலையும் மாநில அரசாங்கத்திற்கும் மத்திய படைக்குமான மோதலை உருவாக்கக்கூடிய வகையில் இத்தகைய உத்தரவை வெளியிட்டிருக்கிற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் மீது தலைமை நீதிபதி அவர்கள் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிபதி GR Swaminathan அவர்கள் உத்தரவுக்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும். திருப்பரங்குன்றம் அமைதியாக இருப்பதற்கும் வழக்கமான முறையில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்காமல் இருப்பதற்குரிய முறையில் நீதித்துறை தலைமை நீதிபதி அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். இந்த நீதிபதியினுடைய இத்தகைய அத்துமீறலுக்கு எதிராக தமிழ்நாடு அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துணை நிற்கும், தமிழக மக்கள் துணை நிற்பார்கள். இந்த நீதிபதியினுடைய அடாவடித்தனமான அத்துமீறலை அனுமதிக்க முடியாது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.